கணவன் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலிமையா இருந்தாலும் வழி நடத்தக்கூடிய தன்மை சக்திக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு.
அந்த குழந்தைகளுக்கு உரிய காலங்கள்ல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்த குழந்தைகள் அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம், 70வது கல்யாணம், 80வது கல்யாணம், இத்தனை கல்யாணம் இருக்கு. அந்த கல்யாணங்கள் குழந்தைங்க பண்ணி பார்க்கணுமா?
அந்த கொள்ளு பேரன் பேத்தி கையினால தங்க காசு கொடுத்து அபிஷேகம் பண்ணிக்கணுமா நம்மளுடைய 80வது வயசுல. அந்த பாக்கியம் எல்லாம் யாருக்கு? அப்ப அந்த உரிய காலங்கள்லாம் அந்தந்த நடக்க வேண்டிய காலங்கள் நடத்தினா கொள்ளு பேரன் பேத்தி பார்த்தா அவங்க கையினால தங்கத்துல அபிஷேகம் பண்ற பாக்கியம் கிடைக்கணும். 1000 கலசங்கள் வைத்து அபிஷேகம் பண்ணி 1000 கலசத்தை எல்லாருக்கும் தானம் கொடுக்கணும். 120 வயசு நம்மளுடைய ஆயுட்காலம் ஜாதக ரீதியா கலியுகத்துல.
நீங்க என்ன பண்ணணும்? சீக்கிரமா குழந்தைங்களுக்கு அப்ப பொண்ணுங்களை நல்லா படிக்க வைங்க, தப்பு கிடையாது. நிறைய படிக்க வைக்கணும், நல்ல கல்வி ஞானம் இருக்கணும், வேலைக்கு அனுப்புங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும். யாரும் குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறீங்க. அவன் மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறானா அந்த எண்ணம் தான் முதல்ல பொண்ணு. இதெல்லாம் சொல்றேன், இப்ப உள்ள காலகட்டங்கள்ல நடந்துட்டு இருக்கு, இதையும் தெரிஞ்சுக்கணும் நீங்க. அப்ப எதை முதல்ல பாக்குறோம்னா, குழந்தை ஆரோக்கியமான பையனா இருக்கானா, பெரியோர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய நல்ல குழந்தையா இருக்கானா, கெட்ட பழக்க வழக்கங்கள் எதுவும் இல்லாத குழந்தையா இருக்கானா, நல்ல பக்தியான குழந்தையா, அந்த பையனுக்கு நம்ம ஆத்துல இருக்கக்கூடிய பொண்ணை கொடுத்துட்டா நல்லா பாத்துப்பான். இது போதும் முதல்ல. இது இருந்ததுனாலே அந்த ஆண் குழந்தை எப்படி இருப்பான்? நல்ல ஆரோக்கியமா இருக்கும். ஒழுக்கம்ன்றது தானா வந்துடும். அதனால எல்லாரும் பொண்ணு வச்சிருக்கீங்களா, ஆம்பளை பிள்ளைங்க வீட்டுல வந்து 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும், எடுத்தோடனே ஒண்ணுன்னு கையை காமிச்சிடுறது அதெல்லாம் தேவை கிடையாது வாழ்க்கைக்கு. என்ன உங்களை வளர்த்த அம்மா அப்பா எல்லாம் மாசம் அவ்வளவு சம்பாதிச்சாங்களா? கிடையாது. அந்த பெண்ணானவள் போய் சேர்ந்தானா அந்த பெண் குழந்தை பார்த்துப்பா மிச்சத்தை.
செய்யக்கூடிய அனைத்து மங்கள காரியங்களும் பண்ணிக்கணும்.